வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தையிட்டி திச விகாரை ஜனவரி 3 அன்று உடைக்கப்படும். அர்ச்சுனாவின் பரபரப்பு பேச்சு. மரக்கறிகள் இறக்குமதி தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. மே 30ஆம் திகதியை விசாக் தினமாக அறிவிக்குமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை. நாட்டை புரட்டி போட்ட டிட்வா புயல், ஈடு செய்ய முடியாத இழப்பிற்கு குவியும் நிதியுதவி. டக்ளஸ் தேவானந்தாவிற்கு சிறையில் உயிராபத்து, பாதுகாப்பு வழங்குமாறு அழுத்தம். புதிய ஆண்டில் செயற்பட முடியாத அரசு நிறுவனங்கள் குறித்து வெளியான தகவல். பிள்ளைகள் வெளிநாட்டில் வயோதிப தாய் கைகால்கள் கட்டப்பட்டு கொலை. காதலன் முன்னிலையில் காதலி செய்த அதிர்ச்சி செயல், யுவதியின் சடலம் மீட்பு. யாழில் கடற்தொழிலாளர்கள் கவனஈர்ப்பு போராட்டம். மகிழ்ச்சி தகவல், வங்கி கணக்குகளுக்கு வரும் பணம். வடக்கில் தமிழ் மக்களை உசுப்பேத்தி அவர்களை கொண்டு ஜனவரி 3ஆம் தேதி தையிட்டி திச விகாரையை இடிப்பதற்கு ஒரு அரசியல் சூழ்ச்சி நடைபெறுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த திட்டத்தின் பின்புலத்தில் செயற்படுவது அனுர அரசாங்கம்தான். ஜனவரி 3ஆம் தேதி பெரும் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றனர். வடக்கில் ஒவ்வொரு குடும்பத்திலும் யுத்தத்தில் உயிர் நீத்தவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களை குழப்பும் செயற்பாடுகளில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சுமந்திரன் ஆகியோர் கட்சியினர் அடிமட்டத்தில் செயற்பட்டு வருகின்றனர். தேச விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணியின் உரிமையாளர்கள் இருந்தால் அவர்களுக்கு வேறு காணி அல்லது பணம் கொடுத்து இந்த பிரச்சனையை தீர்க்குமாறு ஒரு வருடத்திற்கு முன்னர் நான் ஜனாதிபதியிடம் சொன்னேன். அப்போது அவர் அதை ஒத்துக்கொண்டார். ஆனால் அவர்கள் இன்று அதை நிறுத்துவதற்கு விருப்பமில்லை. ஏனென்றால் எங்களை புலி என்று சொன்னால் இவர்களுக்கு இலகுவாக அரசியல் செய்வது கொள்ளலாம். இதை வைத்துக்கொண்டு இவர்களின் பொய்களை மறைத்து கொள்ளலாம். அரசியல் பின்புலம் இல்லாமல் இவ்வாறு ஏற்பாடு செய்ய முடியாது. இந்த விகாரையை உடைப்பதற்கு அனுரவின் அரசாங்கம் அல்லது கடந்த அரசாங்கம் தூண்டுவதாக தெரிகின்றது. மொட்டு கட்சியின் சரத் வீரசேகரவும் இதுக்கு உதவி செய்கின்றார். நான் வீணமாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால் இதை நிறுத்த முயற்சிக்கவும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
விசேட அனுமதி தவிர்ந்த ஏனைய எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மரக்கறிகள் இறக்குமதி செய்யப்பட மாட்டாது என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அதன்படி வானூர்தி சேவை போன்ற சில நிறுவனங்களுக்கு குளிரூட்டப்பட்ட மரக்கறிகளை இறக்குமதி செய்ய வழங்கப்பட்ட அனுமதியை தவிர வேறு எந்த தரப்பினருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை. முன்னதாக டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களை அரசாங்கம் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி மரக்கறிகளை இறக்குமதி செய்வதாக தேசிய விவசாயிகள் ஒற்றுமை அமைப்பின் தலைவர் அனுராதா தென்னகோன் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். நுவரேலியா, கண்டி, பண்டாரவளை, பதுளை மற்றும் மாத்தளை உள்ளிட்ட சில முக்கிய பிரதேசங்களில் போதுமான மரக்கறி செய்கை முன்னெடுக்கப்படுகின்றது. இருப்பினும் பண்டிகை காலத்தில் எதிர்பார்க்கப்படும் பற்றாக்குறையை காரணம் காட்டி மரக்கறியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனிப்பட்ட லாபத்தை நோக்கமாக கொண்டு மரக்கறியை இறக்குமதி செய்வதற்கு வர்த்தக அமைச்சு திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த நடவடிக்கை தொடருமாயின் இறுதியில் உள்ளூர் மரக்கறி செய்கை வீழ்ச்சி அடையும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இந்நிலையில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மரக்கறிகள் இறக்குமதி செய்வதற்கான திட்டம் அரசாங்கத்திடம் இல்லை என்று அமைச்சர் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக நாட்டின் வடக்கு முதல் தெற்கு வரையான விவசாயம் காணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் வயல்கள் உள்ளிட்ட சில விவசாய காணிகள் மீண்டும் பயிர்ச்செய்கையினை மேற்கொள்ளக்கூடிய நிலையில் உள்ளன. இதன் காரணமாக குளிரூட்டப்பட்ட மரக்கறிகளை இறக்குமதி செய்வதற்கு அவசியமில்லை என்றும் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு மே மாதம் 2 பூரணி தினங்கள் வருவதால் அவற்றில் எதனை வெசாக் தினமாக அறிவிப்பது என்பது குறித்து பௌத்த மத தலைவர்கள் ஜனாதிபதிக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போதைய அரச நாட்காட்டியில் மே 1ஆம் திகதி வெசாக் தினமாக குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அன்றைய தினம் அதற்குரிய நட்சத்திர பொருத்தம் இல்லை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சாஸ்திர ரீதியான ஆலோசனைகளின்படி சரியான நட்சத்திரம் கூடி வரும் மே 30ஆம் திகதியை அதிகாரப்பூர்வ வெசாக் தினமாக மாற்றி அமைக்குமாறு மதகுருமார்கள் வலியுறுத்தியுள்ளனர். பண்டைய சாசன மரபுகளை பேணுவதற்காகவும் குழப்பங்களை தவிர்ப்பதற்காகவும் இந்த திருத்தம் அவசியம் என அவர்கள் கருதுகின்றனர். எனவே அன்றைய தினத்தில் சகல அரசு விழாக்களையும் மற்றும் சமய நிகழ்வுகளையும் நடாத்துவதற்கு உரிய அறிவுறுத்தல்கள் வழங்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அண்மையில் நாட்டில் பெரும்பாலான சேதங்களை ஏற்படுத்தி நாட்டின் தலைவிதியை மாற்றியமைத்த டிட்வா புயலின் பாதிப்புகளில் இருந்து மக்கள் இன்னும் மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றனர். நாட்டின் மலையக பகுதிகள் உட்பட கிழக்கு மாகாணத்தையும் இது பாதித்துள்ளது.
நாட்டில் ஏற்பட்ட கனமழை காரணமாக வெள்ளம், மண் சரிவு, குளங்களின் வான்கதவுகள் உடைப்பு என பல பேரிடர் மூலம் பல உயிர் சேதங்களும் சொத்துக்கள் இழப்புகளும் ஏற்பட்டுள்ளன. இதனால் கிழக்கு மாகாணத்தில் உள்ள திருகோணமலை மாவட்டம் அதிகமாக பாதிக்கப்பட்ட நிலையில் முக்கிய தொழில்களாக காணப்படும் விவசாயம், கடற்தொழில், கால்நடை வளர்ப்பு போன்றவை பாதிக்கப்பட்டன. குறிப்பாக பாடசாலைகளும் பாதிக்கப்பட்டு பாடசாலை செல்லும் மாணவர்களின் மனநிலையிலும் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டிய நிலை காணப்படுகின்றது. உளவள துணை மூலம் அவர்கள் உள்ளத்தை வளப்படுத்தி மீண்டும் பாடசாலை கல்வியை மாணவர்கள் மத்தியில் ஊக்குவிப்பு செய்ய வேண்டும். இவ்வாறான நிலையில் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தமட்டில் கிழக்கு மாகாண பாதிப்பு தொடர்பில் மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர பாடசாலை அபிவிருத்தி மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிதி உதவி வழங்கியமை தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தில் மொத்தம் 1,42,793 நபர்களைச் சேர்ந்த 46,250 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதில் 12 உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. அத்துடன் முழுமையாக 132 வீடுகள், பகுதியளவில் 2182 வீடுகளும் சேதமடைந்துள்ளன. இவர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும் கொடுப்பனவாக ரூபாய் 25,000 பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்காக வழங்கப்பட்டுள்ளன. மொத்தமாக திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 23,889 குடும்பங்களுக்கு தலா 25,000 வழங்கி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா முன்னர் பல தடவைகள் எதிரிகளினாலும் எதிர்க்கட்சிகளினாலும் உயிர் ஆபத்துக்களை எதிர்கொண்ட ஒருவராவார். அவருக்கான பாதுகாப்பை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுது முன்னாள் ஆளுநரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சர்வதேச விவகாரங்களுக்கான ஆலோசகரும் அரசியல் குழு உறுப்பினருமான சுரேன் ராகவன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கூட்டாட்சிகளின் முக்கிய பங்கு வகித்தவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தற்போது மகர சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஆனால் அங்கு 1000 கைதிகள் மட்டுமே அனுமதிக்கப்பட வேண்டிய போதும் 3000க்கும் அதிகமான கைதிகள் ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே டக்ளஸ் தேவானந்தா முன்னர் பல தடவைகள் எதிரிகளினாலும் எதிர்க்கட்சிகளினாலும் உயிராபத்துக்களை எதிர்கொண்ட ஒருவர். அவருக்கான பாதுகாப்பை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பொது நிறுவனங்கள் குழு மற்றும் பொது கணக்குகள் குழு ஆகியவை கணக்காய்வாளர்கள் நாயகம் இல்லாமல் செயற்பட முடியாது என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரம் தெரிவித்துள்ளார். அதன்படி குறித்த அரச நிறுவனங்கள் எதிர்வரும் 2026 ஜனவரி 6ஆம் திகதிக்கு பிறகு செயற்பட முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அரசியலமைப்பின் பிரிவுகளில் 148 மற்றும் 152 படி கணக்காய்வாளர்கள் நாயகம் இல்லாமல் கோப் மற்றும் கோபா செயற்பட முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். எனவே விரைவில் ஒரு சுயாதீன கணக்காய்வாளர் நாயகம் நியமிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கண்டியில் பல்லேகல குண்டாசாலை பகுதியில் உள்ள வீடொன்றில் வயோதிப தாயொருவர் கை கால்கள் கட்டப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளதாக பலகொல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கொலை சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் 87 வயதுடைய வயோதிப தாயொருவரை கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வயோதிப தாயின் 2 பிள்ளைகளும் வெளிநாட்டில் உள்ள நிலையில் ஒரு பிள்ளை வீட்டிலிருந்து சற்று தொலைவில் வசித்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. சம்பவ தினத்தன்று வயோதிப தாயின் மருமகள் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது வயோதிப தாய் கை கால்கள் கட்டப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருப்பதைக் கண்டு உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இந்நிலையில் வீட்டுக்குள் நுழைந்த திருடர்கள் சிலர் வயோதிப தாயை கொலை செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த கொலை சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை பலகொல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வெண்புவ ஜின் ஓயாவில் காணாமல் போன யுவதி சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யுவதியின் சடலம் நேற்று பிற்பகல் பாலத்திற்கு அருகே மிதப்பதை உள்ளூர் வாசிகள் கண்ட நிலையில் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். யாயல பேபட்டிய பகுதியைச் சேர்ந்த 17 வயதுடைய பாடசாலை மாணவி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த யுவதியை காப்பாற்ற ஜின்னோயாவில் குதித்து 18 வயதுடைய இளைஞன் அப்பகுதி மக்களால் மீட்கப்பட்டு மாரவில ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். புத்தளம் வெண்புவ போலீஸ் பிரிவில் உள்ள நைனமடைய பாலத்தில் உள்ள ஜின் ஓயாவில் குதித்த 13 வயது யுவதி நீரில் மூழ்கி காணாமல் போயிருந்தார். இது தொடர்பில் வெண்ணப்புவ போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன யுவதி பொருத்தோட்ட பகுதியைச் சேர்ந்த 17 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. காணாமல் போன யுவதி காதல் உறவில் இருந்த இளைஞனை சம்பவ இடத்திற்கு வருமாறு தொலைபேசி மூலம் தகவல் வழங்கியுள்ளார். பின்னர் அவரது காதலன் மற்றொரு நண்பருடன் நைனமடம பாலத்திற்கு அருகில் வந்தபோது அந்த யுவதி ஜின்னோயாவில் குதித்ததாகவும் அவரை காப்பாற்ற அந்த இளைஞனும் ஜின்னோயாவில் குதித்ததாகவும் தெரிய வந்துள்ளது. எனினும் அந்த இளைஞனை அப்பகுதி மக்கள் மீட்டுள்ளனர். யுவதி தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டார். வெண்ணப்புவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியைச் சேர்ந்த கடற்தொழிலாளர்கள் சங்க உறுப்பினர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். இந்த போராட்டமானது வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் முன்பாக நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தாலியடி நன்னீர் திட்ட நிறுவனத்தினால் வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர்களுக்கு சமாச திட்டத்திற்குட்பட்ட அனைத்து துணைச் சங்கங்களுக்கும் 2 படகுகள் வெளியிணைப்பு இயந்திரங்களுடன் இலவசமாக வழங்கப்பட்டுள்ளன. இந்த படகு வழங்கலில் முறைகேடு நடைபெற்றிருப்பதாகவும் தங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருப்பதாகவும் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் மேற்கு மக்களால் பிரதேச செயலகத்தில் போராட்டம் நடாத்தப்பட்டது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர் சங்க சமாசன தலைவரை தொடர்பு கொண்டு சம்பவ இடத்திற்கு அழைத்த போது மக்கள் போராட்டம் செய்யும் இடத்திற்கு வர வேண்டிய தேவையில்லை என்று தன்னை சந்திக்க விரும்பினால் சமாசன அலுவலகத்திற்கு வந்து சந்திக்குமாறு தெரிவித்துள்ளதாக போராட்டக்காரர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர். டிட்வா புயலினால் சேதமடைந்த நெல் மற்றும் ஏனைய பயிர்களுக்கான மானியங்கள் மற்றும் இழப்பீடுகளை வழங்குவது தொடர்பில் விவசாய திணைக்களம் அறிக்கையொன்றை சமர்ப்பித்துள்ளது. சூறாவளியால் சேதமடைந்த சோளம், மரக்கறி மற்றும் ஏனைய பயிர்ச்செய்கைகளுக்காக அரசாங்கம் ஒதுக்கிய 38.1 கோடி ரூபாவிற்கும் அதிக நிதி தற்போது விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளது. இந்த நிதியில் மொத்தம் 11,081 விவசாயிகளின் வங்கிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் சோளம் பயிரிடும் விவசாயிகள் மற்றும் மரக்கறி பயிரிடும் விவசாயிகளுக்கும் விசேட நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளதாக விவசாய திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கும் வகையில் இந்த விசேட நிவாரணத்தை வழங்குவதற்கு விவசாய திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மன்னாங்கண்டி பகுதியில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 131 கிலோ கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து வீட்டினை சோதனைக்குட்படுத்திய போது கஞ்சா மீட்கப்பட்டிருந்தது. மேலதிக விசாரணைகளை மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை நாடளாவிய ரீதியில் போதைப்பொருள் பாவனையும் விற்பனையும் தடுக்க அனுர அரசாங்கம் தீவிர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இனிவரும் காலங்களில் மதுபோதை மற்றும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்துபவர்களுக்கு எதிராக போக்குவரத்து சட்டங்களுக்கு மேலதிகமாக குற்றவியல் சட்டத்தின் கீழும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பினை போக்குவரத்து நிர்வாகம் மற்றும் வீதி பாதுகாப்பு பொறுப்பதிகாரி பிரதி காவல்துறை மா அதிபர் WGJ Senadheera தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டில் வீதி விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
போதைப்பொருள் மற்றும் மது பாவனையே இந்த விபத்துகளுக்கு பிரதான காரணம் என குறிப்பிட்ட அவர், இனிவரும் காலங்களில் இத்தகைய விபத்துகளின் போது போக்குவரத்து சட்டங்களுக்கு மேலதிகமாக குற்றவியல் சட்டத்தின் கீழும் நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறை மா அதிபர் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டில் வீதி விபத்துகளில் 271 அதிகரித்துள்ளன. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 317 என அதிகரித்துள்ளது. இருப்பினும் பாரிய விபத்துகளின் எண்ணிக்கை ஓரளவு வீழ்ச்சி காணப்படுகின்றது. குறிப்பாக சாரதிகளின் கவனக்குறைவும் அஜாக்கிரதையான செயற்பாடுகளுமே இந்த விபத்து அதிகரிப்புக்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். லங்க சதோச நிறுவனத்தால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் பல அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. அதன்படி குறித்த பொருட்கள் குறைந்த விலையில் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து லங்க சதோசா விற்பனை நிலையங்களில் கிடைக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 1 கிலோகிராம் பாஸ்மதி அரிசியின் விலை 625 ஆகும். 1 கிலோ வெள்ளை நாட்டு அரிசியின் விலை 218 ரூபாவாகவும், 1 கிலோ சிவப்பு பச்சை அரிசியின் விலை 206 ரூபாவாகவும், 1 கிலோ வெள்ளை பச்சை அரிசியின் விலை 204 ரூபாவாகவும், 1 கிலோ சிவப்பு பருப்பின் விலை 258 ரூபாவாகவும், 425 கிராம் டின் மீன் விலை 450 ரூபாவாகவும், 1 கிலோ காய்ந்த மிளகாயின் விலை 895 ரூபாவாகவும், 1 கிலோ பச்சை பயிரின் விலை 645 ரூபாவாகவும், 1 கிலோ உள்ளூர் முந்திரி பருப்பின் விலை 1150 ரூபாவாகவும், 1 கிலோ சிவப்பு கௌப்பியின் விலை 920 ரூபாவாகவும், 1 கிலோ கோதுமை மாவின் விலை 153 ரூபாவாகவும், 1 கிலோ பூண்டின் விலை 450 ரூபாவாகவும், 1 கிலோ கொண்டை கடலையின் விலை 410 ரூபாவாகவும், 1 கிலோ கொத்தமல்லியின் விலை 370 ரூபாய் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்தில் டிட்வா சூறாவளியால் மூடப்பட்ட 888 பாடசாலைகள் ஏனைய அரச பாடசாலைகளைப் போலவே ஜனவரி 5ஆம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாண கல்வி பணிப்பாளர் மனோகரி பொன்சேகா நேற்று இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஊவா மாகாணத்தில் அனைத்து பாடசாலைகளையும் ஜனவரி மாதம் 5ஆம் தேதி திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இருப்பினும் பசறை கல்வி வலயத்தில் உள்ள மடுல்சிம தமிழ் பாடசாலை, பண்டாரவளை கல்வி வலயத்தில் உள்ள தொட்டக்கல்ல தமிழ் பாடசாலை, ஹலஹல தமிழ் பாடசாலை மற்றும் ஹவர்ஹல தமிழ் பாடசாலை ஆகிய 4 பாடசாலைகளும் குறித்த தினத்தில் மீண்டும் திறக்கப்படாது. மேலும் அந்த பாடசாலைகளை விரைவில் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஊவா மாகாணத்தில் 181 பாடசாலைகள் சூறாவளியால் சேதமடைந்துள்ளதாகவும் இராணுவத்தினர், போலீஸ், சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள், வெளி மாகாணங்களைச் சேர்ந்த பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள், மாகாணத்தில் உள்ள ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் இணைந்து ஒரு வாரத்துக்குள் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளை மீட்டெடுக்க இணைந்து பணியாற்றியதாகவும் அவர் கூறியுள்ளார். ஊவா மாகாணத்தில் 50 பாடசாலைகளில் பாதுகாப்பு மையங்கள் பராமரிக்கப்பட்டு வருவதாகவும் நேற்றைய நிலவரத்தின்படி 46 பாடசாலைகளில் இருந்து பாதுகாப்பு மையங்கள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இதனையடுத்து ஊவா மாகாணத்தின் பிரதேச செயலாளர் அனுஷா கோகுல மற்றும் ஊவா மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் நிகால் குணரத்ன ஆகியோர் தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் குறைந்த மட்டத்தை எட்டியுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நாட்டின் பெரும்பாலான நகரங்களில் கடந்த 24 மணித்தியாலங்களில் காற்றின் தரம் சுட்டன் மிதமான அளவில் இருந்தது. இதேவேளை யாழ்ப்பாணம், வவுனியா மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் சற்று ஆரோக்கியமற்ற நிலையில் இருந்தது. அடுத்த 24 மணித்தியாலங்களில் காற்றின் தர சுட்டன் 56 134 இடையில் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம், வவுனியா, புத்தளம், பொலனறுவை மற்றும் அனுராதபுரத்தில் சற்று ஆரோக்கியமற்ற நிலையில் இருக்கும். இயலுமானவரை முகக்கவசங்களை அணியவும். உணர்திறன் மிக்கவர்கள் சுவாசிப்பதில் சிரமங்களை சந்தித்தால் உடனடியாக வைத்திய ஆலோசனையை பெறவும். அதிக காற்று தர சுட்டன் காலை 8 மணி தொடக்கம் 9 மணி முதல் மாலை 4 மணி தொடக்கம் 5 மணி வரையும் இருக்கும். ஒப்பீட்டளவு அடுத்த 24 மணி நேரத்துக்குள் நாட்டின் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தர சுட்டன் மிதமான அளவில் இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தையிட்டி திச விகாரை ஜனவரி 3 அன்று உடைக்கப்படும். அர்ச்சுனாவின் பரபரப்பு பேச்சு. மரக்கறிகள் இறக்குமதி தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. மே 30ஆம் திகதியை விசாக் தினமாக அறிவிக்குமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை. நாட்டை புரட்டி போட்ட டிட்வா புயல், ஈடு செய்ய முடியாத இழப்பிற்கு குவியும் நிதியுதவி. டக்ளஸ் தேவானந்தாவிற்கு சிறையில் உயிராபத்து, பாதுகாப்பு வழங்குமாறு அழுத்தம். புதிய ஆண்டில் செயற்பட முடியாத அரசு நிறுவனங்கள் குறித்து வெளியான தகவல். பிள்ளைகள் வெளிநாட்டில் வயோதிப தாய் கைகால்கள் கட்டப்பட்டு கொலை. காதலன் முன்னிலையில் காதலி செய்த அதிர்ச்சி செயல், யுவதியின் சடலம் மீட்பு. யாழில் கடற்தொழிலாளர்கள் கவனஈர்ப்பு போராட்டம். மகிழ்ச்சி தகவல், வங்கிக் கணக்குகளுக்கு வரும் பணம்.